இங்க ஒருத்தர் இருக்காரு, யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவரு பத்திரிகையில் விட்டுருக்காரு, எடப்பாடி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல எடப்பாடி ஒரு முழுகும் கப்பல், அதில் யாரும் ஏற மாட்டார்கள், நன்றி மறந்த துரோகி அகற்றினால் தான் AIADMK காப்பாற்றப்படும். நல்லா உங்கள்கிட்ட நான் சில விளக்கங்களை சொல்ல கடைபிடிக்கின்றேன். எது சரி எது தப்பு என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நல்லா சிந்திச்சு பாருங்க. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துரதிருஷ்டவசமாக இறந்துடுறாங்க. அப்போ இவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு ஒரு சூழ்நிலை கிடைக்கப்பெறல. இவருக்கு கிடைக்காத உடனே எங்க போய் தர்ம யுத்தம் பண்ணவர்? தர்ம யுத்தம் பண்ணாரா இல்லைங்களா? இவருக்கு பதவி கிடைக்கலைன்னா எந்த எல்லைக்கு கோட்டுக்கு வேணாலும் போவார். பிறகு ஒரு வழியா என்ன முதலமைச்சரா நம்முடைய சட்டப்பேரவைகள் தேர்ந்தெடுத்தாங்க. மேதகு ஆளுநர் உத்தரவுப்படி சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று அந்த ஆணையின்படி சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை கூட்டி பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது எதிர்த்து ஓட்டு போட்டவர். நல்லா புரிஞ்சுங்க, AIADMK ஆட்சியை அகற்ற வேண்டும், டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று எதிர்த்து ஓட்டு போட்ட மனிதர் இந்த மனிதர். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரவு பகல் பாராமல் கிட்டத்தட்ட அன்றைய தினம் ஒரு ஒன்றை கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டை இரவு பகல் கண் துஞ்சாமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அங்கங்கே உழைத்து சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மாவை முதலமைச்சராக்கினீர்கள். அம்மாவுடைய அரசை கொண்டு வந்தீர்கள். AIADMK ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு துணை நின்றவர் இந்த மண்ணிலே பிறந்தவர். எண்ணி பாருங்க, நானா துரோகம் செஞ்சேன்? எதிர்த்து ஓட்டு போட்டார். இன்னைக்கும் அழிக்க முடியாத ரெக்கார்டை. அதோட ரட்டளையை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்தவர். அதற்கு மேலாக இங்க இருக்கின்ற அத்தனை தொண்டனுடைய சொத்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் தலைமை கழகம் என்ற அற்புதமான கட்டடத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். அது என்னுடைய சொத்து இல்ல, மேடையில் இருக்கின்ற நிர்வாகி சொத்து இல்ல, உங்களுடைய சொத்து, தொண்டனுடைய சொத்து. அந்த சொத்தை தலைமை கழகத்தை, சென்னையில் இருக்கின்ற ராயப்பேட்டையில் இருக்கிற தலைமை கழகத்தை ரவுடியில கூட்டிட்டு போய் அடிச்சு நொறுக்கி அந்த அலுவலகத்தை திமுக காரனால சீல் வச்சீங்களே, இது துரோகம் இல்லையா? சிந்திச்சு பாருங்க. நாங்களா துரோகம் செஞ்சோம்? எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், எங்களை விட்டு போகாதீங்கன்னு. நீங்களா போனீங்க. அதுக்கு நாங்க என்ன காரணம்? எங்க மேல பழி சுமத்தி பிரயோஜனம் இல்லை. கடந்த காலத்தை எண்ணி பாருங்க. எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசங்கிறீங்க. எண்பத்தி ஒன்பதுல இதே மாவட்டத்தில் போடியில அம்மா நின்னாங்கல்ல, அப்ப யாருக்கு வேலை செஞ்ச? உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, நீங்க இந்த மண்ணில் பிறந்தவங்க தானே. நீங்க எல்லாம் கட்சியில் ஓடு, AIADMK ரத்தம் ஓடுதுல்ல, AIADMK ரத்தம் ஓடுதுல்ல. அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க? யாருக்கு வேலை செஞ்சாரு? யாருக்கு வேலை செஞ்சாரு? நீங்களே சொல்லுங்க.
வெந்நீராடை நிர்மூலமாக்க செஞ்சார். இவரா அம்மாவுக்கு விசுவாசம் சொல்லுங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேவல் சின்னத்தில் எடப்பாடியில போட்டியிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான். எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிற நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் எம்எல்ஏ, நான் எண்பத்தி ஒன்பதுலயே எம்எல்ஏ, தொண்ணூத்தி ஒண்ணுல சேலம் மாவட்ட செயலாளர், தொண்ணூத்தி ஒண்ணுல எம்எல்ஏ, எண்பத்தி ஒன்பது எம்எல்ஏ, தொண்ணூத்தி ஒன்னு எம்எல்ஏ, வாரிய தலைவர். அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சீட்டு கேட்காம எனக்கு அம்மா கொடுத்தாங்க எம்பிக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நாடாளுமன்ற உறுப்பினர். ஆக உங்களுக்கு மிந்தியே பதினோரு ஆண்டுக்கு மிந்தியே வந்தேன். ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், உங்கள் பின் நின்றோம், உங்களோடு தோளோடு தோளாக நின்று பணியாற்றினோம். ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும். கட்சியை பார்க்க மாட்டார், அவரைத்தான் பார்ப்பார். எனக்கு அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னுடைய தொகுதியை கூட்டணி கொடுத்தாங்க. அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் நின்னுனாங்க. நிற்க மாட்டோம்மா, என் தொகுதியில நீங்க வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க, கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சு அவரை வெற்றி பெற செஞ்சேன். இது கட்சிக்கு விசுவாசம். தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு. அதை நான் செய்தேன். இன்றைக்கு உங்கள் முன் உங்களுடைய ஆதரவோடு இங்கு நிற்கிறேன். துரோகம் செஞ்சவர் எங்கே நிற்கிறார் என்று பாருங்க. நல்லது செஞ்சா யார் வேணாலும் இங்க வரலாம். நான் உங்களை போல் கீழே இருந்து வந்தவன். கிளைக்கழக செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். இப்படி படிப்படியாக உயர்ந்து உழைப்பால் உயர்ந்து நிற்கிறேன். நீங்க யாரால வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆக உழைக்கின்றவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதவை தட்டி பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி AIADMK கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. முழுகுகிற கப்பல் இல்லப்பா, இது கரை சேருகின்ற கப்பல். இந்த கப்பல்ல ஏறினவன் பிழைச்சுக்கலாம், கப்பல்ல ஏறாதவன் நடுக்கல்லே போகலாம். யார் நடுக்கல்ல போறான்னு உங்களுக்கே தெரியும். ஆக இன்றைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த மேடையிலையும் யாரையும் தவறா பேசினதில்லை. இவர் கூட நான் அண்ணன் தான் சொல்றேன், ஏன்னா நம்ம வயதிலே மூத்தவர். ஆனால் இவர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருப்பதை விட்டுவிட்டு அவருக்கு பதவி கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார். கடவுள் ஒருத்தன் இருக்கின்றார். யார் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது.
இன்னும் ஒன்று சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல AIADMK இருக்கார் சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே மேடைக்கு நான் வருவேன், மீண்டும் AIADMK ஆட்சி மலரும், அனைத்து கழக தொண்டனும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவார். இது இருபெரும் தெய்வங்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எந்த கொம்பனாலும் இந்த கட்சியை வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. என்னை போல ஆறா லட்சக்கணக்கான தொண்டன் இந்த இயக்கத்தில் இருக்கின்றான். ரத்தத்தை வீர்வையாக சிந்தி உழைக்க கொண்ட தொண்டன் இருக்கின்ற வரை இந்த கட்சி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. ஆகவே ஒரு பயிர் செழித்து வர வேண்டும் என்று செழித்து வளர்கின்ற பொழுது களைகள் முளைக்கும். அந்த களைகள் முளைக்கின்ற பொழுது பயிர் செழித்து வளராது, நல்ல விளைச்சலை கொடுக்காது. ஆக விவசாயிகள் என்ன வருவார்கள்? அந்த வயலில் இருக்கின்ற நெற்பயிர்கள் நல்ல வளர்ந்து விளைச்சலை கொடுப்பதற்காக களைகளை எடுப்பார். அப்படித்தான் இப்பொழுது AIADMகவிலே களை எடுக்கப்படுகின்றது. பயிர் செழித்து வளர்ந்து நல்ல விளைச்சலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கும் கொடுக்கும் நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய அரசாக இருந்தது. AIADMK கட்சி உங்களுடைய கட்சி. இன்றைக்கு நான் இருக்கிறேன், கீழே வந்திருக்கு இந்த பதவிக்கு வரலாம், வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. மேடை இருக்கின்றவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது, தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது. எந்த கட்சியிலாவது எந்த கட்சி தலைவனாவது இப்படி சொல்ல முடியுமா? மேடையில ஸ்டாலின் சொல்லுவாரா? தனக்கு பின்னால் உதயநிதி வந்து சொல்வார், உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி வந்து சொல்வார். ஆனா AIADMகவில் நான் ஒரு பொதுச் செயலாளர் இல்ல, தொண்டன் அத்தனை பேர் பொதுச் செயலாளராக பார்க்கப்படுகின்றேன். அதனாலதான் அம்மா எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் AIADMK தொடரும் என்று சொன்னார்கள். அதை நாம் அத்தனை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக எறும்பை போல் தேனீக்களை போல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இருவரும் தலைவருடைய கண்ட கனவை நனவாக்க பாடுபடுவோம், உறுதி ஏற்போம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த பத்திரிகையில் வர்றது, ஊடகத்தில் வர்றது, இதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி AIADMK ஆட்சி முடிவு கட்டி விட்டார்கள். அதனால இந்த ஊடகத்தில் வர செய்தி, பத்திரிகையில் வர செய்தி, இதையெல்லாம் மறந்துடுங்க. நாம் உழைப்பு, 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 அந்த உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி, வெற்றி என்பது நிச்சயம். அதோட இன்னைக்கு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை தேனி மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடுவதற்கு, எழுச்சியோடு கொண்டாடுவதற்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அருமைச்சார் இரண்டு மாவட்ட செயலாளர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து, அதற்கு உறுதுணையாக விளங்கிய அறிவிச்சர் உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் இணைந்து பணியாற்றிய நகர கழக செயலாளர்களுக்கும், தேனி நகர செயலாளர்களுக்கும், கழகத்துடைய அத்தனை மட்ட நிர்வாகிகளுக்கும், வருகை தந்து சிறப்பித்த அத்தனை கழக தொண்டர்களுக்கும் நேரத்திலே நன்றி தெரிவித்து, இன்றைய தினம் ரம்லான் நோன்பு மாதம் தொடர்கிறது. இந்த ரம்லான் மாதத்திலே நோன்பு இருக்கும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முத முதலாக அம்மா ஆட்சியில் தான் ரமலான் நோன்புக்கு விலையில்லா அரிசி கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசு என்பதை நினைவு கூர்ந்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.